Welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஒரு ரெசிபியுமா வந்திருக்கேன். அது என்னென்னா அரிசி வச்சு உப்புமா பண்ண போகிறோம். நம்ம வந்து எப்போவுமே ரவையில் பண்ணுவோம், அவலில் பண்ணுவோம், மில்லட்டில் பண்ணியிருக்கிறோம், இது எல்லாமே பண்ணியிருக்கிறோம். ஆனால் அரிசி உப்புமா வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக பண்ணி முடிச்சலாம். நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் தேவையில்லை, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். வந்து டைமும் நிறைய தேவையில்லை. ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அது கூட வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு விருப்பம் உள்ள எது சைட் டிஷ் வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். இல்லை நாட்டு சர்க்கரை இருந்தால் அதை வச்சு கூட சாப்பிட்லாம். பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரிசி உப்புமா தான் நாம் இன்றைக்கி பண்ண போகிறோம். அப்போ நாம் இன்றைக்கி அந்த அரிசி உப்புமா பண்ணுறதுக்காக நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்துருக்கேன். அரை கப்பு அரிசி, பச்சரிசி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு புழுங்கல் அரிசி வேணாலும் இதுக்கு எடுத்துக்கலாம். நம்ம சாப்பாடுக்கு எடுப்போமே அந்த அரிசி வேணாலும் உங்களுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நாம் ஒரு டீஸ்பூன், இப்போ நான் அரை கப்பு அரிசியோட மெஷர்மெண்ட் தான் எல்லாம் சொல்கிறேன். ஒரு டீஸ்பூன் துவரம் பருப்பு சேர்க்குறேன். இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூனை விடையும் கம்மியாக போதும் பாருங்கள் மிளகு. அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகம். எல்லாம் அரை டீஸ்பூனை விட ஜாஸ்தி ஆக வேண்டாம், கொஞ்சம் கம்மியானாலும் பிரச்சனை இல்லை. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 4-5 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைனரில் போட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா வந்து இதில் உள்ள ஈரப்பதம், இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி எடுக்கணும். கொஞ்சம் நேரம் இப்படி இருக்கட்டும், ஒரு 15 நிமிஷம் இப்படி இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு வந்து துணியில் வேணால் இந்த மாதிரி விரித்து போடணும், அப்படியும் போட்டுக்கலாம். இல்லை இதை விட பெருசாக நான் வந்து ஒரு அரை கப் அரிசி தானே எனக்கு இருக்குது, அதனால நான் அந்த சின்னதான இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் எடுத்துருக்கிறேன். இல்லைன்னு நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசாக ஒரு ஸ்ட்ரெயினரில் வச்சு உங்களுக்கு இது பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு கப் எடுக்கிறதா இருந்தால் ஓகே. பாருங்கள், இந்த தண்ணி எல்லாம் போய் இப்போ நம்மளுக்கு அதோட ஈரப்பதம் எல்லாம் போய் கிடைக்கும். ஒரு 15 நிமிஷம் இருக்கட்டும். உங்களுக்கு வந்து ஒரு டவுல் இருந்துன்னா அதை இந்த மாதிரி விரித்து போட்டுட்டு அதுக்கு மேலேயும் இதை போட்டு வைக்கலாம். அதோட ஈரப்பதம் எல்லாம் போய் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம இதை வச்சு ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அரை மணி நேரத்துக்கு பக்கத்துலேயே ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் நல்லா போயிடுச்சு. கையில் எடுக்கும்போது இந்த மாதிரி கையில் ஒட்டணும். இப்படி நம்ம இப்படி பண்ணும்போது அதெல்லாம் கீழே விழணும், அந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் நிறைய போடுறதா இருந்தால் நான் சொன்ன மாதிரி ஒரு வெள்ளை துணியில் இந்த மாதிரி நல்லா பருத்தி போட்டுருங்க. அந்த வெயிலெல்லாம் போட வேண்டாம், சும்மா காத்தோட்டத்தில் போட்டால் போதும். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ரவை பதத்துக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். ரவை மாதிரி இருக்கணும், அவ்வளோதான்.
இப்போ நான் வந்து பொடிச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துட்டேன் பார்த்தீங்களா? ரொம்ப ஃபைனாக பொடிக்க வேண்டாம், ஏன்னா அது மாவு மாதிரி ஆகிடும். உப்புமா வந்து ரவை மாதிரி இருந்தால் தான் உப்புமா பண்ணும்போது நல்லாயிருக்கும். இதில் வந்து பருப்பு வந்து ஒரு சின்ன பீஸாக எல்லாம் இருந்துன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே இருக்கட்டும். அந்த பருப்பெல்லாம் நல்லா பொடியுங்கிறதுக்காக ரொம்ப நேரம் பொடிச்சிடாதீங்க, மாவாயிடும். ஓகே, இனி பண்ணிட வேண்டியது தான். அதுக்காக நான் பேன் வந்து சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துடலாம். தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் உள்ள ஏது எண்ணெய் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணுறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். நம்ம எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். அது கூட வந்து ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துடலாம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இதெல்லாமே சேர்த்துட்டோம். கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துடலாம். இது கூட 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா நம்ம இப்படி பிச்சியை போட்டுடலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கி பருப்போட நிறம் எல்லாம் மாறிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்குறோம். தண்ணி வந்து என்ன அளவுன்னா, ஒரு கப்பு நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் அதுக்கு 2.5 கப் தண்ணி, அந்த மெஷர்மெண்ட் தான். இது வந்து நான் அரை கப் எடுத்ததுனால 1.25 கப்பு தண்ணி சேர்த்துருக்குறேன். இது கூட வந்து நாம் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக சேர்க்குறேன், ஒரு அரை டீஸ்பூன் கூட சேர்க்கலை. டேஸ்ட் தண்ணியிலே டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. தண்ணியில் வந்து உப்புக்கு டேஸ்ட்டு பார்க்கும்போது தெரியும். உப்பு கொஞ்சம் முன்னாடி நிற்கணும், அப்போ தான் நம்ம ரவையில் நம்ம அரிசியில் வந்து உப்பு பிடிக்கும். இப்போ தண்ணி கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி கொதிக்குது. இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம பொடிச்சு வச்சுக்கக்கூடிய அரிசியை இதில் சேர்த்துடலாம். எப்போவுமே இது பண்ணும்போது நீங்கள் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிடலாம்.
நல்லா கிளறிப்போம். நான் சொன்னது மாதிரி நீங்கள் தண்ணியிலே உப்புக்கு டேஸ்ட்டு பார்த்துக்கணும். எப்போவுமே லோ ஃப்ளேமில் வச்சு தான் இது வேக வைக்கணும். அப்போ தான் கரெக்டாக வெந்து கிடைக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து இதை மூடி வச்சுருங்க. இருக்கட்டும். இடையில திறந்து பார்த்து கிளறிக்கோங்க. நான்ஸ்டிக் பேனால் இன்னும் பிரச்சனை இல்லை. வேறு ஏதாவது பேனில் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் இடையில திறந்து பார்த்து கட்டாயம் கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், திறந்து பார்க்கலாம். ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் ஆயிடுச்சு. உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. அரிசி உப்புமா நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் ஆறும்போது இன்னும் கொஞ்சம் உதிரி உதிரியாக கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து நாம் லாஸ்ட்டில் இதில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் வந்து உங்கள் விருப்பம்தான், ஜாஸ்தியாகவும் சேர்க்கலாம் கம்மியாகவும் சேர்க்கலாம். தேங்காய் சேர்க்கும்போது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பிடிக்கலைன்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து கிளறிப்போம். இந்த மிளகு, சீரகம், பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்ததுனால அதோட வாசத்தோட நம்ம உப்புமா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நாம் எடுக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அப்போ வந்து இன்னும் நல்ல உதிரி ஆகிடும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் நான் வச்சுருந்தேன். நம்ம உப்புமா வந்து நல்ல உதிரியாக சூப்பராக கிடச்சிருக்கு. ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். பாருங்கள், நம்ம அரிசி உப்புமா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது கூட உங்களுக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எது வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். இல்லைன்னா நீங்கள் வந்து சுகர் வச்சு கூட சாப்பிட்லாம். நாட்டு சர்க்கரை இருந்தால் அதை வச்சு சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். அதெல்லாம் உங்கள் விருப்பம்தான். இப்போ வந்து அருமையான அரிசி உப்புமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சீக்கிரமாக டைம் எல்லாம் தேவையில்லை. நீங்கள் வந்து இந்த எப்போவுமே இந்த அரிசி நீங்கள் பொடி பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக இது பண்ணிடலாம். ஓகே, கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள்.
அப்போ எல்லோருக்கும் என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா தயவு பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Thank you.